நான் இதுல பச்சையப்பாஸ் காலேஜில் அன்னைக்கு நான் பேசுற போது சாதாரணமா இருக்கிற போது சொன்னேன், இலக்கியம் எழுதுகிற முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டிலேயே அவன் செவிலா பின்னால போயிட்டான்னு எழுதுறானே, இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த சிலப்பதிகாரத்தை பத்தி அதுக்கு அந்த புலவன் ஒரு பையனை பிடிச்சி உட்கார்ந்துக்கிட்டு, நமக்கு சரியா படிக்க தெரியல, ஆண்களால் இதையெல்லாம் குற்றம் சொல்றோம். நான் எத்தான் சொன்னேனே, எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும். வள்ளுவம் பாடுனா பையனு பெய்யும் மழை, புருஷனை கும்பிட, கடவுளை கும்பிடாம புருஷனை கும்பிடுறவோ மழை பெய்யும்னா பெய்ய வேணும்னு ஒரு பெரிய இலக்கிய கருத்தா முக்காலத்துக்கும் அறிவாளி சொன்னான்னு எழுதி வச்சிருக்கிறான். புண்ணிய நாடு வெங்காய நாடு செந்தமிழ் நாடுன்னும் போது நிலை வெங்காயம் வந்தது காதுக்குள்ளன்னு. நீ இங்க என்னடா கேட்கிற? அவன் என்ன சொல்றான்னு கேட்டால்லவா உன்னுடைய நாட்டினுடைய யோகிதை தெரியும்.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஈவேரா எனும் போலிபிம்பங்கள் அப்படிங்கிற தொடர்ல ஈவே ராமசாமி நாயக்கரின் முகத்திரையை கிழிக்கும் வகையில பல்வேறு விடயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஈவேராவோட தமிழ் மற்றும் தமிழர் மீதான வெறுப்பை பத்தி தெரிஞ்சுக்க அவரோட காலத்துல வாழ்ந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய பெரியாரின் தமிழ் ஆராய்ச்சி அப்படிங்கிற கட்டுரை நமக்கு மிக உதவியா இருக்கும். இந்த பதிவுல அந்த கட்டுரையை பத்தியும் ஈவேரா திருக்குறளை கொளுத்த சொன்ன சம்பவத்தை பத்தியும் தான் விரிவா பார்க்க போறோம். ஈவேராவோட மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்க பெருஞ்சித்திரனாரோட இந்த கட்டுரை நமக்கு மிக உதவியா இருக்கும். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க. இதே போன்ற தகவல்களை தேடி தேடி பதிவிட வேண்டியது என்னோட கடமை. ஆனா அதை எல்லோர்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை. எனவே சங்கத்தமிழன் டிவியில வர காணொலிகளை நீங்க பார்த்துட்டு உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்குவாங்க.
ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
ஈவேரா தமிழை பத்தியும் தமிழ் இலக்கியங்களை பத்தியும் ரொம்பவே கேவலமா எழுதி வந்தது எல்லோருக்குமே தெரியும். அதே நேரத்துல ஈவேராவோட இந்த செயலை கண்டித்து அப்ப இருந்த பல்வேறு தமிழ் புலவர்கள் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ஈவேராவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்கள மிக முக்கியமானவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் நடத்திய தென்மொழி இதழில் பெரியாரின் தமிழ் ஆராய்ச்சி அப்படிங்கிற தலைப்புல ஒரு விரிவான கட்டுரை எழுதினாரு பெருஞ்சித்திரனார். அந்த கட்டுரையில ஈவேராவை கடுமையா விமர்சிச்சிருப்பாரு பெருஞ்சித்திரனார். கடந்த மாதம் பதினாறாம் தேதி அன்று விடுதலையில் தமிழ் என்ற தலைப்பில் ஈவே ராமசாமி அவர்கள் எழுதிய கட்டுரை கண்டு மிகவும் வருந்தினேன். அண்மையில் நடந்த தேர்தலில் தம் மண்டையில் விழுந்த அடியால் பெரியார் மூளை குழம்பி பிதற்றியுள்ளதாகவே நம்மை கருத செய்தது அக்கட்டுரை. கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் எல்லோருடைய வெறுப்புக்கும் கசப்புக்கும் ஆளாகி வருவதற்கும் அவருக்கு துணையாக நின்று பணியாற்றிய பலரும் விலகி போய் கொண்டிருப்பதற்கும் அவரின் இத்தகைய மூளை குழப்பமான கருத்துக்களை அவ்வப்பொழுது அவிழ்த்து விட்டு கொண்டிருப்பதுதான் பெருங்காரணம்.
இந்த தேர்தலில் காமராசர் ஒருவருக்காக தாம் மனமாற ஆரிய அடிமை, பொதுநல பகைவன் என்று கருதிய பக்தவச்சலம் போன்றவர்களை கூட கை தூக்கிவிட எப்படி தம் மானத்தையும் பகுத்தறிவையும் அடகு வைத்துவிட்டு பேசிக்கொண்டு திரிந்தாரோ அப்படியே இது போன்ற கருத்துக்களை முன்பின் விளைவுகளை எண்ணி பாராமல் வெளிப்படுத்துவது அவர் இயல்பு. ஆனால் அவர் போன்று அல்லாமல் நாம் என் நிலையிலும் அஞ்சாமை, அறிவுடைமை, நேர்மை இவற்றின் அடிப்படையில் உண்மையை உண்மை என்றும் பொய்மையை பொய்யென்றும் துணிந்து கூறி வருவதால் அவரை பற்றிய சிலவற்றையும் நாம் ஈண்டு கூற நேர்ந்தமைக்காக மிகவும் வருந்துகின்றோம். அவரை போல இரங்கத்தக்க நிலையில் இருந்து கொண்டு நாம் இதை கூறவில்லை. தமிழ் மொழியை பற்றிய பெரியாரின் கருத்தும் குமுகாய தொண்டை பற்றி பக்தவச்சலம் பேசும் கருத்தும் ஏறத்தாழ ஒன்றுதான். பக்தவச்சலம் ஆரிய அடிமை, பெரியார் திராவிட அடிமை. இன்னும் சொல்ல போனால் சமுதாய அமைப்பில் ராஜாஜியால் எப்படி தமிழர் இனம் அழிகின்றதாக இவர் கூறுகின்றாரோ அப்படியே மொழியியல் துறையில் தமிழ் வளர்ச்சிக்கு இவர் ஒரு ராஜாஜியாகவே இருக்கின்றார். இவரை பற்றி திருவிக அவர்கள் கூறியதாக ஒரு நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. ஒருமுறை தமிழறிஞர் பாவே மாணிக்கம், திருவிக, ஈவேரா மூவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்களாம். அப்போது திருவிக ஈவேராவிடம், ஏன் ஐயா திராவிட நாடு திராவிடர்க்கே என்று கூறுகின்றீர்களே, அதை விட்டு தமிழ்நாடு தமிழர்க்கே என்று கூறினால் நாங்களும் உங்களோடு இணைந்து கொள்வோமே என்று கூறினாராம். அப்பொழுது பாவே மாணிக்க நாயக்கர் அவர்களும் திருவிக கருத்தே சரி என்று கூறினாராம். சிறிது நேரம் கழித்து திருவிக எழுந்து போய் மீண்டு வந்தாராம். அவர் வருவதற்குள் ஈவேரா பாவே மாணிக்க நாயக்கர் அவர்களிடம், ஏனையா நீங்களும் அவரோடு சேர்ந்து கொண்டு தமிழ்நாடு தமிழர்க்கே என்று கூப்பாடு போட சொல்கிறீர்களே, அப்படியே தமிழ்நாடு கிடைத்தால் அதில் உங்களுக்கும் எனக்கும் எப்படி ஐயா இடம் இருக்கும்? முதலில் நம்மையன்றோ தெலுங்கு நாட்டிற்கும் கன்னட நாட்டிற்கும் ஓட சொல்வார்கள், இது தெரியாமல் நீங்களும் பேசுகிறீர்களே என்று கூறினாராம். பாவே மாணிக்கம் அவர்கள் உண்மையான தமிழ் தொண்டராதனால் அதை பற்றி ஒன்றும் கருத்து கூறவில்லையாம். இதனை இங்கு ஏன் வெளிப்படுத்தினோம் எனில், பெரியாருக்கு தமிழ் பற்றிய எண்ணமும் தமிழரை பற்றிய எண்ணமும் எந்த அளவில் இருந்தது இருக்கின்றது என்பதை புலப்படுத்தவே ஆகும். ஆனால் திராவிட நாட்டு பிரிவினை கொள்கையை இப்பொழுது இவரும் வற்புறுத்துவதில்லை. தமிழ்நாடு பிரிய வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இவர் கொள்கையாக இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினராவது திராவிட நாட்டு பிரிவினை கொள்கையை கைவிட்டு விட்டதாக வெளிப்படையாகவே அறிவித்து விட்டனர். ஆனால் இவரோ தம் திராவிட நாட்டு கொள்கையை மக்கள் உணராதவாறு சிறிது சிறிதாக பேச்சிலும் எழுத்திலும் கை நழுவ விட்டதுடன் தமிழ்நாட்டு பிரிவினை கொள்கையை சிறிது சிறிதாக கை கொண்டு விட்டார். அதே கட்டுரையில இன்னொரு சம்பவத்தையும் சொல்றாரு பெருஞ்சித்திரனார். பாவாணர் ஒரு கால் தாம் எழுதிய ஒரு அரிய ஆராய்ச்சி நூலை அச்சிட இவர் உதவி கேட்டார். ஈவேராவோ பண உதவி ஏதும் செய்ய முடியாது, வேண்டுமானால் அதை எப்படியாகிலும் அச்சிட்டு கொண்டு வாருங்கள், நான் விற்று தருகிறேன் என்று கூறினாராம். இதை உண்மை என்று நம்பிய பாவாணர் தம் துணைவியார் கழுத்தில் கிடந்த பொன் சங்கிலியை விற்று அதை அச்சிட்டு கொண்டு போய் விற்று கொடுக்க கேட்டாராம். ஈவேராவோ இரண்டு மூன்று ரூபாய் மதிக்க பெறும் அந்நூலை நான்கனா மேனிக்கு விலைக்கு கேட்டாராம். இது போன்று நிறைய நிகழ்ச்சிகள் உள்ளன.
பகுத்தறிவுக்கு ஒவ்வாத பழங்கொள்கையை பேசித் திரியும் பத்தாம் பசலி தமிழ் புலவர்களை வேண்டுமானால் இவர் வெறுக்கலாம். அவர்களை நாமும் பாராட்டுவதில்லை. அவர்களால் தமிழ் மொழிக்கு என்றும் கேடுதான். ஆனால் தமிழ் பற்றும் தமிழ்நாட்டு பற்றும் தமிழர் முன்னேற்றமுமே தலையாக கொண்ட மறைமலையடிகள், திருவிகா, பாவாணர் போன்ற மெய் தொண்டர்களுக்கும் பேரறிஞர்களுக்கும், ஏன் அவருடைய பகுத்தறிவு கொள்கையையே ஆயிரக்கணக்கான தமிழ் பாடல்களாக வடித்தெடுத்த பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கும் இவர் உதவாதிருந்ததற்கான காரணம் என்ன? உவேசா, நா கதிரைவேல் போன்றவர்களை இவர் மதிக்காமல் போனாலும் பாவாணர், பாரதிதாசன், இலக்குவனார் போன்றவர்களை கண்ணெடுத்தும் இவர் பார்க்காமல் போனதற்கும் அந்த தமிழ்தான் காரணமோ? ஆம், தமிழ்தான் காரணம் என்றால் அந்த தமிழ் மொழியை தம் தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் பால் மட்டும் எப்படி முழு கருத்து கொண்டு இவர் தொண்டாற்றிவிட முடியும்? உவேசா இவரை பிரபுவாக மதிக்கவில்லை என்று இவருக்கு தமிழை பிடிக்காமல் போனால் இவரை தம் தெய்வமாக கருதிய பாவேந்தருக்காக தமிழ் மொழி மேல் இவருக்கு காதல் என்றோ ஏற்பட்டிருக்க வேண்டும். பாவாணர், பாரதிதாசன் போன்றவர்களையும் இவர் கண்ட சேசாசலம், முத்துசாமி, சங்கரதாசு, கதிரைவேல் போன்றவர்களாக கருதி கொண்டாரோ? இல்லை, தாம் என்ன என்னவற்றை அறிந்திருக்கிறோமோ அல்லது தமக்கு எவை எவை புரிகின்றனவோ அவை எவை மட்டும்தான் அறிவுக்கு பொருந்தியவை, சிறந்தவை, உலகமெல்லாம் பின்பற்றத்தக்கவை என்று கருதி கொண்டாரோ? தமிழில் என்ன இருக்கின்றது என்று இவர் கேட்கும் வெறுப்பு கொள்கை தான் இவர் காணும் பகுத்தறிவு என்றால் அப்பகுத்தறிவு நமக்கு வேண்டியதில்லை. தமிழிலும் அதில் உள்ள மேலான உளவாழ்விற்கு அடிகோலும் நூல்களிலும் இவர் எதை எதை தேடுகின்றாரோ நமக்கு தெரியவில்லை. ஆரிய அடிமை புலவர்கள் சிலர் இடைக்காலத்தில் எழுதிய கம்பராமாயணம், பெரிய புராணம், வில்லி பாரதம் முதலிய பார்ப்பன அடிமை பழங்கதை நூல்களே தமிழ் நூல்கள் என்று நினைத்தால் தமிழ் மொழியில் மாந்த வாழ்விற்கான இலக்கிய நூல்களே இல்லை என்பதை நாமும் ஒப்புக்கொள்ள முடியுமா? ஆனால் இப்பொழுதுள்ள கழக நூல்களையும், அதாவது சங்க நூல்களையும், ஆயிரக்கணக்கான மெய் இலக்கியங்களையும் கண்டும் கேட்டும் உணர்ந்தும் கூட இவர் தமிழை பழிப்பதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வேண்டுமானால் தமிழ் மொழியில் என்னென்ன இல்லை என்று இவர் கூறட்டும், அதன் பின் நாம் என்னென்ன இருக்கின்றது என்று காட்டுவோம். அதை விட்டுவிட்டு தமிழ் புலவர்களில் ரஷ்ய நாட்டின் லெனினையும் மார்க்ஸையும் கிரேக்க நாட்டின் சாக்ரட்டிஸையும் இவர் எப்படி தேடி கண்டுபிடிக்க முடியும்? வேண்டுமானால் தொல்காப்பியரை போல, வள்ளுவரை போல, திருமூலரை போல உலகில் உள்ள நாடுகளில் எந்தெந்த நாடுகளில் உள்ளனர் என்று இவர் காட்டட்டும். நாமும் இவர் கூறும் இவர் விரும்பத்தக்க இவர் மதிக்கத்தக்க அறிஞர்களையும் பெரியோர்களையும் தமிழிலும் காட்டுவோம். பொதுமக்களின் அறியாமைகளை இவர் நன்கு உணர்ந்தவர் என்பதாலேயே அறிஞர்களின் அறிவை இவர் நன்கு உணர்ந்தவர் ஆகிவிட மாட்டார். இவரின் கடவுள் வெறுப்பு கொள்கை இந்நாட்டு சூழலில் இவர் கூறும் சீர்திருத்தத்திற்கு சிறு அளவிலோ பேரளவிலோ ஒருவாறு பொருந்தலாம். ஆனால் அதுவே மாந்தர்க்கு வேண்டிய நிறைவான கொள்கையாகி விடாது. இவர் சீர்திருத்தம் பாராட்டக்கூடியது, பொதுமை கருத்து வரவேற்கக்கூடியது, துணிவு வியக்கக்கூடியது, முயற்சி போற்றக்கூடியது. அதனாலேயே இவரது அறிவும் பின்பற்றத்தக்கதாகிவிடாது.
தமிழில் இதுவரை நல்ல நூல்கள் வெளிவரவில்லை என்று பழி சுமத்தும் இவர் இவ்வுலகில் உள்ள எந்த மொழியில் வெளிவந்த எந்த நூல்தான் எந்தெந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன நன்மை செய்தது என்று இவரால் கூற முடியுமா? உலகில் உள்ள நூல்கள் பல வகைப்பட்டன. ஒரு தோட்டத்தில் உள்ள மலர்களைப் போல பல்வகை மணங்களும் நிறங்களும் கொண்டன. அதில் மல்லிகை மலருக்கு ரோஜா மலரை போல வண்ணமில்லையே என்றும் மகிழ மலர் போல மனமில்லையே என்றும் கூறிக்கொண்டிருப்பது பேதைத்தனமே அன்றி மலரில் உள்ள குறைபாடு ஆகாது. தமிழ் மொழியில் உள்ள திருக்குறளை போன்றதொரு அறநூலும், சிலப்பதிகாரம் போன்றதோர் இசை நூலும், புறநானூறு போன்றதொரு மரநூலும், மணிமேகலை பெருங்கதை போன்றொரு துறவு நூலும், அகநானூறு குறுந்தொகை போன்றொரு காதல் நூலும், திருமந்திரம் போன்றதொரு மெய்யறிவு நூலும், திருவாசகம் போன்றதொரு வழிபாட்டு நூலும் உலகில் வேறெந்த நாட்டிலும் வேறெந்த மொழியிலும் வேறெந்த மக்களிடையேயும் காண்பது அரிது என்பது நூற்றுக்கணக்கான மேல்நாட்டு பல்துறை அறிஞர்கள் எல்லோரும் ஒருமுகமாக ஒப்புக்கொண்ட பேர் உண்மையாகும். இவையன்றி இக்கால அறிவியல் வளர்ச்சிக்கு பொருந்தும்படியான நூல்கள் எவையெனின் இக்காலத்து செய்முறை அறிவு நூலை அக்காலத்திலே எப்படி எழுதி வைத்திருக்க முடியும்? இருந்தாலும் நம் தமிழில் உள்ள நூல்கள் பெரும்பாலும் அழிக்கப்பட்ட ஒரு நிலையில் நாம் இத்தகைய கேள்வியை இரக்க உணர்வோடு கேட்க வேண்டுமே அன்றி இழி உணர்வோடு கேட்பதும், தமிழையே காட்டுமிராண்டி காலத்து மொழி, நாகரிக காலத்திற்கு பகுத்தறிவு காலத்திற்கும் பொருந்தாத மொழி என்றும் இடித்துரைப்பது ஈவேராவின் பேதமையையே காட்டும். அவர் கருதும் காட்டுமிராண்டித்தனம் என்பது எது, நாகரிகம் என்பது எது, பகுத்தறிவு என்பது எது என்பதை தெளிவாக கூறட்டும். நாம் அதன் பின் அத்தகைய காட்டுமிராண்டித்தனம் தமிழில் என்ன இருக்கின்றது என்று கேட்போம். அவர் கூறும் நாகரிகமும் பகுத்தறிவும் எந்த நூலில் இல்லை என்று சூளுரைத்து கேட்போம். ஆரியர்களின் சூழ்ச்சியால் இன்றுள்ள தமிழ் மக்கள் தமிழ் மானத்தையும் தமிழ் அறத்தையும் தமிழ் பண்பாட்டையும் எப்படி பார்க்க முடிவதில்லையோ அதுபோலத்தான் ஆரியரால் அழிக்கப்பட்டவை போக மீதமிருக்கும் நூற்களிலும் நாம் முழுவதும் பாராட்டுகின்ற அளவிற்கு தமிழ் தன்மைகளை பார்க்க முடிவதில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அதற்காக தமிழ் மொழியையே தாழ்த்தி கூறுவது எப்படி அறிவுடைமையாகும்? சீதையின் கற்பு ஆராய்ச்சியையும் ராமனின் கோழைத்தனத்தையும் ஆரிய தெய்வங்களின் இழிநிலை ஆய்வுகளையும் செய்வதில் வல்லவர் என்பதாலேயே இவர் தமிழ் மொழி ஆராய்ச்சியையும் செய்வதில் வல்லவராகிவிட மாட்டார். கால்டுவெல்லும் போப்பும் பெஸ்கியும் சார்லஸ் கோவரும் எலிசா ஊலும் சான்முர்தோக்கும் செசுப் பெர்சனும் கிரையர்சனும் ஃப்ரெட்ரிக் பின்காட்டும் கிரேலும் எமினோவும் பரோவும் ஜேம்ஸ் ஆலனும் மறைமலையடிகளும் திருவிக்காவும் பாவாணரும் தெரிந்து கொண்டவற்றை விட ஈவேரா தமிழை பற்றி மிகுதியாக தெரிந்து கொண்டு விட்டார் என்று நாம் கருதிவிட முடியாது. ஈவேரா திராவிடர் கழகத்தின் தலைவர் மட்டும்தான், உலக அறிவியல் கழகத்தின் தமிழ் ஆய்வியல் பேராசிரியர் அல்ல என்பதை தமிழ் அன்பரும் பிறரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இவர் அரசியல்காரர் அல்லது சமுதாய சீர்திருத்தவாதியாக இருக்கலாம். ஆனால் ஒரு மொழி பேராசிரியராகவோ வரலாற்று பேராசிரியராகவோ மக்களியல் பேராசிரியராகவோ ஆகிவிட முடியாது. அவர் கூறியிருக்கின்ற தமிழை பற்றிய கருத்துக்கள் தம்மை ஒரு மொழி பேராசிரியராக எண்ணிக்கொண்டு கூறிய கருத்துக்களாகும். எனவே அவை அறிவுக்கு தொடர்பில்லாத கருத்துக்களே. எவரும் இது பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இவர் அரசியலை பொறுத்தவரை ஒரு லெனினாக இருக்கலாம், சமூகவியலை பொறுத்தவரை ஒரு கமால் பாட்சாவாக இருக்கலாம், பொருளியலை பொறுத்தவரை ஒரு மார்க்ஸாக இருக்கலாம், சீர்திருத்தத்தை பொறுத்தவரை ஒரு பெரியாராகவும் இருக்கலாம். ஆனால் மொழித்துறையை பொறுத்தவரையில் இவர் வெறும் ராமசாமி தான். இருபதாம் நூற்றாண்டில் வாழ்கின்றார் என்பதற்காகவே வள்ளுவரை விட, தொல்காப்பியரை விட, திருமூலரை விட, கபிலரை விட, இளங்கோவை விட முதிர்ந்த அறிவுள்ளவர் ஆகிவிட மாட்டார். ஆரியர்களின் சூழ்ச்சிகளால் இடை நாட்களில் ஏற்பட்ட சில்லறை புலவர்கள் புலவர்கள் என்ற பெருமைக்கு உரியவர்களே அல்லர். எனவே அவர்களை நாம் பரிந்துரைக்கவும் இல்லை. இவர் மதிக்கின்ற மேலை நாடுகளில் ஆண்டுதோறும் பெரும் புலவர்களுக்கு விழாவெடுத்து பாராட்டு தெரிவிக்கின்றனர். ஆனால் இங்கோ தமிழருக்கு விடுதலை தேடித் தருகின்றேன் என்று கூறும் ஒரு தலைவர் உண்மை தமிழ் புலவர்களை பற்றியும் தரக்குறைவாக பேசி திரிகிறார் என்றால் அது அவருக்கு மட்டுமன்று தமிழர் எல்லோருக்கும் வந்த இழிவாகும். தமிழ்நாட்டுக்கே வந்த இழிவு. இது அவர் எதிர்த்து வரும் ஆரிய இனத்துக்கு வேண்டுமானால் மகிழ்வூட்டக்கூடியதாக இருக்கலாம். உண்மை தமிழர்களுக்கு எல்லளவும் மகிழ்ச்சி ஊட்டாது, மாறாக வெறுப்பையே ஊட்டும் என்று அவரும் அவரை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறரை எப்படி கண்களை மூடிக்கொண்டு பின்பற்றக்கூடாது என்று இவர் கூறுகின்றாரோ அப்படியே உண்மை தமிழர்களும் கண்களை மூடிக்கொண்டு இவரை பின்பற்றக்கூடாது என்று எச்சரிக்கின்றோம் அப்படின்னு மிக காட்டமா எழுதியிருக்காரு பெருஞ்சித்திரனார். பாரதிதாசன் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல ஈவேராவோட சேர்ந்து பயணிச்சிருக்காரு. ஈவேராவோட குடியரசு, விடுதலை இதழ்கள்ல பல்வேறு கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு பாரதிதாசன். அப்படி இருந்தும் ஒவ்வொரு முறை ஈவேரா தமிழையும் திருக்குறளையும் பழிச்சு பேசும் போதெல்லாம் அதை அதே மேடையிலேயே மறுத்து பேசியிருக்காரு பாரதிதாசன். இப்படிதான் ஒரு முறை ராமாயணத்தை கொளுத்தின பிறகு திருக்குறளையும் கொளுத்த முயற்சி செஞ்சிருக்காரு ஈவேரா. அந்த சம்பவத்தை பத்தி அதே மேடையில இருந்த இன்னைக்கு நாம பயன்படுத்துற திருவள்ளுவரோட ஓவியத்தை வரைந்த ஓவியர் வேணுகோபால் சர்மா உள்ளத்தில் எழுதிய ஓவியம் அப்படிங்கிற புத்தகத்துல எழுதியிருக்காரு. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் சென்னை நகர மக்கள் எல்லாம் குடிபெயர்ந்து வேற்று ஊர்களுக்கு சென்று கொண்டிருந்தனர். திருச்சி தேவர் ஹாலில் சுயமரியாதை மாநாடு ஒன்று நடைபெற்றது. திருவாளர்கள் சவுந்தரபாண்டியன், ஈவேரா, பட்டுக்கோட்டை அழகிரிசாமி, ஈழத்தடிகள், அறிஞர் அண்ணா போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் அம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். பாவேந்தரும் மேடையில் இருந்தார். மற்றொரு நாற்காலி கொண்டு வர சொல்லி என்னை அழைத்து அருகில் உட்கார வைத்துக் கொண்டார். நெற்றியில் குங்குமம் அணிந்து ஆத்திக கோலத்துடன் அமர்ந்திருந்த என்னை எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்க தொடங்கினர். யாரோ ஒரு சுயமரியாதை தோழர் பாவேந்தரின் அருகில் வந்து யார் இவர் என்று மெதுவாக கேட்டுவிட்டார். பாவேந்தர் அந்த தோழரை பார்த்து, அவரா, அவர் ஒரு உலகம், போப்போ என்று கூறினார்.
எதிர்ப்புக்கு அஞ்சாத அவர் துணிச்சலை நான் வியந்தேன். அவர் மீது நான் கொண்டிருந்த மரியாதை பன்மடங்கு உயர்ந்தது. அப்போது ஈவேரா குடியரசில் ராமாயண ஆராய்ச்சி எழுதி கொண்டிருந்த நேரம். மாநாட்டு மேடையில் ராமாயணத்தை கடுமையாக தாக்கியதோடு கொளுத்தவும் செய்தார். ராமாயணத்தைப் போலவே குறளும் வைதீகத்தை ஆதரிப்பது என்று சொல்லி அதையும் கடுமையாக விமர்சனம் செய்தார். அதையும் கொளுத்த வேண்டும் என்று சொன்னார். ஆனால் பாவேந்தருக்கு அக்கருத்து உடன்பாடு கொண்டதாக இல்லை. திருக்குறளின் அடிப்படையில் கழகத்தை அமைக்க வேண்டும் என்பது அவர் கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பெருஞ்சித்திரனார் மற்றும் வேணுகோபால் சர்மா எழுதிய கட்டுரையிலிருந்து தமிழ் மீதும் தமிழ் இலக்கியங்களின் மீதும் தமிழர் மீதும் ஈவேரா எந்த அளவுக்கு வெறுப்போட இருந்திருக்காரு அப்படிங்கிறத நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஆனா இது எதை பத்தியுமே இந்த பெரியாரிஸ்டுகள் வெளியில சொல்லவே மாட்டாங்க. இது எல்லாத்தையும் மூடி மறைச்சி ஈவேராவை தமிழர் தலைவர் அப்படின்னு நம்ம தலையில கொண்டாந்து கட்டுவாங்க. இப்படி அவங்க கட்டிய ஈவேரா அப்படிங்கிற போலி பிம்பத்தை உடைச்சி சுக்குநூறா நொறுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை. நன்றி, வணக்கம்.